ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் சாதாரணமாக கே சாதாரணமான கேக்கெலாம் இல்லை, இது வந்து ரவை கேக். இதை வச்சு தான் நம்ம இப்போ ரவையை வச்சு எப்படி கேக்கு செய்கிறது, சாஃப்டாக பர்ஃபெக்டாக எப்படி பேக்கரியில் விற்கிற மாதிரி செய்கிறாங்க அப்படி சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஸ்பான்ச்சியாக செம சூப்பராக வந்து நார்மல் கேக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பிளாக் ஃபாரஸ்ட் அதெல்லாம் எனக்கு நல்லாவே வந்துருச்சு. ஆனால் இந்த ரவை கேக் மட்டும் எனக்கு ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது ஏன்னே தெரில. மூணாவது தடவை தான் கரெக்டாக வந்துச்சு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப்பு ரவை சேர்த்துக்குங்க. நல்லா சன்னமான ரவையாக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கிட்டு சர்க்கரை கம்மியாக வேணால் முக்கால் கப்பு, இல்லை நீங்கள் ஒரு கப்பே கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு போதுமான சர்க்கரை இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். மூணு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இதை வந்து ஃபைனாக பவுட்ரு பண்ணிக்கிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே இது வந்து நான் ஒரு கப் மைதா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கோதுமை வேணாலும் உங்களுக்கு தேவைப்பட்ட ஃப்ளார் வந்து எடுத்து வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கப்பு மைதா, நம்ம அளந்த கப்பாலே நான் ஒரே கப்பால் தான் அளந்துக்கிறேன். ஒரு கப்பு மைதா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்தோம் இல்லையா, ரவை, சர்க்கரை, ஏலக்காய் இந்த மூணு பவுட்ரையும் இந்த மைதா கூட நம்ம சேர்த்துக்கணும். எல்லா பவுடரையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்சு சால்ட் இருந்தால் போதும். அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இந்த கப்பாலே நீங்கள் வந்து அரை கப்பு வந்து சன்ஃப்ளவர் ஆயில், வாசனை இல்லாத எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிக்கின்னு இது கூட வந்து நீங்கள் ஒன்றரை கப்பு பால் தேவைப்படும். இப்போதைக்கு நான் இதில் ஒரு கப்பு பால் அளந்துக்கிறேன். மீதி அரை கப்பு வந்து நீங்கள் வச்சுருங்க, அதை லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஒரு கப்பு பால் மட்டும் நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடு ம ப படியே நீங்களும் கேக் செஞ்சு பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நல்லா நீங்கள் கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த கேக் ஊற்றுறதுக்கான ஒரு பாத்திரம் நான் வந்து இந்த குக்கர்லேயே ஊற்றிக்கிறேன். உங்கள்கிட்ட டின்னு இருந்ததுன்னா அந்த மாதிரி டின்னில் ஊற்றி குக்கரில் வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இதை ஒரு சின்னதாக ஒரு குக்கர் எடுத்துக்கினேன். அதில் வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக மைதா சேர்த்து அதை டஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
சுற்றி அந்த மைதா படும்படியாக நம்ம ஃபுல்லாக கவர் கவர் ஆகிற மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, இது கூட வந்து இன்னும் அரை கப்பு பால் சேர்த்து கட்டி ஆகிடும், ஏற்கனவே ஊற்றி வச்சுருந்தது. இப்போ நம்ம ஒன்றரை கப்பு சொன்னோம் இல்லையா, அது கூட இந்த அரை கப்பு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க, கட்டிகள் இல்லாமல். இப்போ வந்து நம்ம எதில் பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து இந்த கலவையை வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு ஒரு பழைய தோசை தவா இல்லைன்னா வேறு எதனா வாணல், எந்த பாத்திரம் இருந்தாலும் எந்த பாத்திரம் பழைய பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணாத பாத்திரமாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து ஒரு பழைய தோசைக்கல் வந்து யூஸ் பண்ணி பத்து நிமிஷம் பத் பத்து நிமிஷம் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த குக்கரை அது மேலே ஏற்றி எடுத்து வைக்கணும். வச்சுட்டு அது ஏர் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பேப்பரு, எது பேப்பர் மாதிரி இருந்தால் அதில் சுற்றி வச்சுருங்க. இதில் வந்து நான் கேஸ் கட்டு போடலை. சுற்றி வச்சுட்டு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேக்கு கரெக்டாக வெந்து வந்துட்ருக்கும். ஏன்னா நம்ம கம்மியான குவான்டிட்டி தான் செய்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஒரு கத்தி எடுத்துன்னு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா ஸ்டிக்கு மாதிரி எதனா இருந்தாலும் நீங்கள் குத்தி பார்த்துங்க. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு இதை ஆறினதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குது சொல்லிட்டு கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இது ஆறி வந்துடுச்சு. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம அப்படியே சாப்பிடாம லைட்டாக சு சுகர் சிரப்பு ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் சு சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இதை நான் அப்படியே தான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சுகர் சிரப் எதுவும் ஆட் பண்ணல. அப்படி ஆட் பண்ணால் இன்னும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸ்வீட் தேவைப்படும், ஸ்வீட்டு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், பர்ஃபெக்டான ரவா கேக் தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி சா செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.